வணக்கம் நேயர்களே. 21ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். எனினும் அதிக கவனம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். ரிஷபராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் தென்படுகிறது. மிதுனராசி நேயர்களே, அவதானம் தேவை. வாக்குவாதங்கள் ஈடுபடாதீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. தெளிவான முடிவு எடுப்பதற்கு சிரமப்படுவீர்கள். பொறுமை அவசியம். கடகராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்கள் காரியங்கள் வெற்றி தருவதற்கான சூழல் அமைகிறது. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். பொறுமை அவசியம். சிம்மராசி நேயர்களே, உங்களின் தனிப்பட்ட திறமை வெளிப்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தைரியமாக செயலாற்றும். கன்னிராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி நிலவும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். புதிய விடயங்களில் சிந்தனைகளை செலுத்துவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. துளாராசி நேயர்களே, வேலைப்பளு அதிகரிக்கும். பொறுமை அவசியம். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் உருவாகும். பெரிய மனிதர்களின் உதவியால் வெற்றிக்கான வாய்ப்பு தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி நேயர்களே, பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கோபத்தால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். மன சஞ்சலத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கு சிரமப்படுவீர்கள். அவதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். மீனராசி நேயர்களே, அதிக முயற்சி தேவை. எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தடைகள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும்.